Hi friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான ஒரு snacksrecipe தாங்க பார்க்க போகிறோம். ராகியில் செஞ்ச ரெசிபினா குழந்தைங்களுக்கு பிடிக்காது. அதனால் இந்த மாதிரி ஒரு தடவை ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு சின்ன மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 1/4 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ரவையும் நம்மளுக்கு நல்லா ஊறிடுச்சு. இதை வேற ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் அகலமான தட்டாக எடுத்திருக்கேன். நம்மளுக்கு மாவை பிசைஞ்செடுக்கிறதுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். இது கூடவே 1.5 கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கலாம். 3/4 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. 1/8 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. இது கூடவே 4 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடவே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து கரெக்டாக சேர்த்துருங்க, இல்லைன்னா நம்மளுக்கு வந்து கரெக்டாக வராது. இப்போ இதை வந்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு மாவு வந்து நல்லா சாஃப்டாகிருச்சு. இதை வந்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாங்க. நம்ம இதை ஊற வைக்க வேண்டியதில்லை. நம்ம ஆல்ரெடி ரவையும் ஊற வச்சு தான் எடுத்துருக்கோம். அதனால் உடனே வந்து பிடிச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக பிடிச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பேலன்ஸ் இருக்கிற மாவை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து காஞ்சி போகாமல் இருக்கும். நம்ம ஒட்டுக்கா உருண்டை பிடிச்சி எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு வந்து விரிசல் வந்துடும். அதுக்காக தான். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் செஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வடை எடுக்கிற கரண்டி இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி அதை எடுத்துகிட்டு கொஞ்சமாக நெய் தடவி இந்த மாதிரி அது மேலே வந்து நம்ம வந்து தட்டி இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கலாங்க. நம்மளுக்கு வந்து இது ஒரு ஷேப் மாதிரி கிடைக்கும். இப்போ நம்ம இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கலாம். செய்யறதுக்கும் அதிக டைம் எடுக்காதுங்க, ஈஸியாக தான் இருக்கும். பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். நம்ம பொரிச்சு எடுக்கும்போதும் நல்லா வந்து பொரிஞ்சு வந்துடும். இடையில கேப் இருக்கிறங்காட்டி நம்மளுக்கு நல்லா வந்து பொரிஞ்சு வந்துடுங்க. இப்போ இதை வந்து எண்ணெய் வந்து நல்லா காய வச்சுட்டு இதில் சேர்த்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் நம்மளுக்கு எல்லா பக்கமும் ஒரே ஈவனாக வெந்து வரும். அப்போ தான் நம்மளுக்கு கிறிஸ்பியாக இருக்கும். இல்லைனா வந்து உள்ளே கொஞ்சம் மாவு மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இதே மாதிரி அடுத்தடுத்து போட்டு பொரித்து எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு பெரிய கடாய் வச்சுக்கோங்க. அதில் 1 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். இது கூடவே 2லேருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. நான் வந்து இதில் வந்து தூசு எதுவும் இல்லை வெல்லத்தில். உங்ககிட்ட தூசு இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வடிச்சிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இது கூடவே வாசனைக்காக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம பொரித்து வச்சுருந்ததை வெல்லத்தில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். டேஸ்ட்டாகவும் இருக்குங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு வாரம் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.